இமீடியட்டாக லைட் போட சொல்லி சொல்லியிருக்கு.
சரிங்க.
அதுவும் அந்த வாட்ஸ் அதிகப்படுத்தி போட சொல்லி சொல்லியிருக்கோம்.
சரிங்க.
ஒன்று. ரெண்டாவது வந்து தண்ணியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இருக்கிற சோர்ஸ்லேருந்து உள்ளே போயிட்டு இருக்கு.
சரி.
ஒரு பக்கம் போகலைனாலும் கேட் வால் வச்சு நாளைக்கே அதை கரெக்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
சரிங்க.
ரெண்டு. மூணாவது வந்து அங்கே டாய்லெட் இருக்குது, பயன்பாட்டில் இல்லாமல் இருந்தது, நாங்களும் பார்த்தோம்.
ம்.
அதை வந்து உடனே நாளைக்கே இல்லை நாளைக்கே அதை சரி பண்ணி பயன்பாட்டில் கொண்டு வர சொல்லியாச்சு.
ஓப்பன் பண்ணவே இல்லைங்க. ம். சரிங்க.
மூணாச்சு.
ஆச்சு.
நாலாவது வந்து வீடை பொறுத்த வரைக்கும் ஒரு வீடை பொறுத்த வரைக்கும் டேமேஜாக தான் இருக்குது.
வீடு தான் முதல்ல. அதுல பார்க்க உள்ளே நுழைஞ்சு நிக்க முடியல.
என்னென்னா ஏற்கனவே இந்த காங்கிரீட் கொடுத்தீங்க இல்லையா, அப்படி சாய்தள வீடுகள், அந்த சாய்தள வீடுகளுக்கு வந்து புதிய திட்டம் முதல்வரின் மறு கட்டுமான திட்டமும் வருது.
ம் ம்.
அது வந்து 2,40,000 கொடுக்க போகிறாங்க.
சரிங்க. ம்.
அதில் ஃபண்டு இன்னும் அலாட் ஆகி வரல.
இல்லை, அது வரைக்கும் அதில் குடியிருக்க முடியாது.
ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சில வீடுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு வீடு, மண் சுவர் ஓட்டு வீடு இருக்குது, மண் சுவர் சீட்டு இந்த மாதிரி இருக்குது. அவங்களுக்கு வந்து தனியாக பட்டா இருந்ததுன்னா, இப்போ தனியாக அவங்க பேரில் பட்டால அவங்க அம்மா பேரில் அவங்க அப்பா பேரில் இருந்தாலும் அந்த அவருடைய பட்டா, ஆதாரு, பேங்க் பாஸ்புக்கு இதெல்லாம் கொடுத்தாங்கன்னா உடனே நாங்கள் அவங்களுக்கு வீடு கொடுக்குறோம்.
மீட்டிங். மலரம்மா, மலரம்மா, கோகுல் வீட்டுக்கு ஆன் பண்ண சொல்லு.
இது இந்த ப்ராசஸிங்க்கு நீங்க ஆர்டர் வந்த பிறகுதான் போடுவீங்க.
சரிங்களா? இல்லை இது இந்த நான் சொல்கிறது இந்த ஓட்டு வீடுக்கெல்லாம் வந்து ஆமாம், அது கலைஞர் இதுல வந்துடும்.
ஓட்டு வீடுக்கு இதுங்களுக்கு உடனே கொடுக்குறீங்க. இல்லை, இப்போ அவங்க குடியிருக்கிறாங்க, அதிலே வசிக்கிறாங்க. அதை பார்த்து தான் காலையில பயந்து நான் வந்து இங்க இது மாதிரி வர சொன்னேன்.
இல்லை நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது.
இல்லைன்னா நாங்கள் மீடியா ஆஃபீஸை இது வரைக்கும் நாங்கள் தொந்தரவு அம்பேத்கர் முதல் நாள்ல இங்கே வந்து திறக்கிறனால விடுதலை சிறுத்தைகளை புறக்கணிச்சாங்கன்னா நான் பிரச்சனை பண்ணி யாரும் உள்ள விட மாட்டேன்னாங்க.
ம்
நான் அதுக்கு பிறகு அந்த அம்பேத்கர் சிலை வைக்க சொன்னோம்.
ம் ம்
உங்களுக்கு ரொம்ப நன்றி, வச்சுட்டீங்க, மகிழ்ச்சி, மற்றற்ற மகிழ்ச்சி, உங்களுக்கு கோடான கோடி நன்றி.
ம் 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 ம்
அதை நாங்கள் ரொம்ப திருப்திப்பட்டோம். நாங்கள் என்ன அளவுல எப்படி கொடுத்தோமோ அதே மாதிரி வச்சுட்டீங்க. நான் உங்களை உண்மையாவே பாராட்டுறோம்.
ம்
அது யார் நீங்க இல்லாட்டி யார் இருந்தாலும் என் கோரிக்கை நிறைவேற்றணும், நன்றி சொல்றது என் கடமை.
ம் ம்.
இந்த வீடு உண்மையாவே குடியிருக்க முடியாதுங்க.
இல்லை, அது என்னன்னா ஒன்று ஒன்று அதை ரிப்பேர் பண்ணணும், அல்லது இந்த கவர்மெண்ட்ல, ஏன்னா அரசுல இருக்கிற ஏதாவது ஒரு திட்டத்தில் நம்ம செஞ்சாகணும்.
திடீர்னு நாளைக்கு யாராவது செத்து போயிட்டாங்கன்னா போர்க்கால அடிப்படையில கலெக்டர் கிட்ட இந்த போட்டோ எடுத்து காட்டி உடனடி வேற ஃபண்ட்ஸ் ஏதாவது போர்க்கால அடிப்படையில வேற ஃபண்ட்ஸ் ஏதாவது இருந்தால் கொஞ்சம் இது ஏதோ ஆல்டர் பண்ணி ஒரு 2-3 வீடு தான் ரொம்ப சிதறம் அடைஞ்சிருக்கு, அதை மட்டும் அதை மேலே உடைச்சிட்டு ஏதோ பண்ணி கொடுக்கறது வாய்ப்பு இருக்கான்னு கேட்கும்.
சரிங்களா? ம் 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 நான் பேசுகிறேன், பேசி அதை பண்ணித்தரேன். சரிங்களா?
ரொம்ப லேட் பண்ணிடாது. ஏன்னா ஒவ்வொரு முறையும்
அதே மாதிரி இந்த ஓட்டு வீடு இருக்கு இல்லைங்களா, ஓட்டு வீடு அங்கிறது ஓட்டு வீடு மோசமாக தான் இருந்தது. அதுக்கு அவங்க பேரில் பட்டா இருந்ததுன்னா பட்டாவோட அந்த மற்ற document, bank passbook, Aadhaar, ration card xerox இதை வந்து கொடுத்தீங்கன்னா உடனே நாங்கள் கொடுப்போம். சரியா? அதுக்கு நான் கேரண்டி.
இப்போ அந்த இடத்துல ஊர் நத்தம் இருக்குன்னா ஊர் நத்தத்தில் ஒரு 2-3 ஓட்டி வீடுங்க இருக்குது, பட்டா இல்லாத.
இல்ல இல்ல இது நம்ம.